Hey hi everybody, health is wealth. Welcome to 365 kilometre cycling ride part 3. இந்த 365 கிலோமீட்டர் cycling ரைடோட பார்ட் 1 பார்ட் 2 உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலனா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க லிங்கை செலக்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? கிரிவலம் போயிட்டு ரிட்டர்ன் ரூமுக்கு வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்து இப்போ அடுத்து 180 கிலோமீட்டர் cycling ரைடு பண்ண கிளம்பியாச்சு. ஓகே, போகலாமா? லஞ்சு சாப்பிட்டு முடிச்சு கரெக்டாக திருவண்ணாமலையிலேருந்து கிளம்புறதுக்கே 3:45 ஆயிடுச்சு. இப்போ 1 ஹவர் கண்டினியூஸாக cycling பண்ணிட்டு வரேன். இது வரைக்கும் 16 கிலோமீட்டர் வந்திருக்கேன். இதே மாதிரியே இன்னும் ஒரு 10 மடங்கு cycling பண்ணாதான் chennai என்னால் ரீச் பண்ண முடியும். குறுக்க இந்த கௌசிக்கு வந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குற மாதிரி புயல் வேகத்தில் போயிட்டு இருந்த என்னோட cycle முன்னாடி ஒரு சின்னதாக முள்ளு பட்டு பேக் வீல் பஞ்சர் ஆயிடுச்சு. சரி, பேக் வீல் தானே பஞ்சர் ஆயிடுச்சுன்னு முன்னாடி வீல் பார்த்தா முன்னாடி வீலும் பஞ்சர் ஆயிடுச்சு. பக்கத்தில் தான் பஞ்சர் ஷாப்புன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 1 கிலோமீட்டரில் பஞ்சர் ஷாப் வந்துடும். அது வரை தள்ளிட்டு தான் போகணும்.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ யாரடித்தாரோ யாரடி.
அங்கே cycle ஷாப்பில் ஆல்ரெடி நிறைய க்ரௌட் இருக்கிறதுனால நம்மளோட cycle பஞ்சர் ஓட்ட வந்து எப்படியும் 1 ஹவர் அது ஆகிடும். இந்த 1 ஹவர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சாக்லேட்ஸும் ஃப்ரூட்ஸும் கொண்டு வந்திருக்கேன். அதை சாப்பிட்டு எனர்ஜியும் ஏற்றிக்கலாம். டஸ்ட்பின்னில் தான் போடணும். திருப்பி வந்து பார்த்தா அப்போ தான் அண்ணன் நம்மளோட சைக்கிளுக்கு பஞ்சர் போட்டுக்கிட்டு இருந்தார். நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்ததும் அந்த பையன் நானும் யூடியூப்பில் வருவேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான். சிங்கப்பூர் சலூன் படத்தில் ஆர்ஜே பாலாஜிக்கு ஒரு இஷ்யூ இருக்கும்போது அரவிந்த் சாமி வந்து நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து inspire பண்ணி மோட்டிவேட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவரை தற்கொலையிலேருந்து தப்பிக்கவும் வச்சிருப்பாரு. அதே மாதிரி திருவண்ணாமலையிலேருந்து சைக்கிளை வந்துட்டு இருந்தேன்னா திடீர்னு என்னோட cycle பஞ்சர் ஆனதும் நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பிளாங்க் ஆகிட்டேன். நல்ல வேளை கடவுள் மாதிரி அந்த ஒரு தம்பி வந்து நேனேஷுங்கிற அந்த பையன் வந்ததுனால தான் நான் என்னோட cycle பஞ்சர் ஆகி ஒரு 2 மினிட்ஸ் அவர் அங்கே வந்தார். கடவுள் தான் அவர் கண்டிப்பாக அனுப்பிச்சிருப்பாருன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். Thank you Nanesh for your help.
நேற்று மார்னிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு 200+ கிலோமீட்டர் cycling ரைட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு 160 கிலோமீட்டர் cycling ரைட் பண்ண போகிறேன். இந்த ஃபீலிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. என்னோட இந்த ஃபீலிங்கை உங்களுக்கு மேக்ஸிமம் புரிய வைக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். என்னோட பாடி ஃபுல்லாகவே ரொம்ப பெயினாக இருக்குது. அந்த பெயினை நினைக்கும் போதெல்லாம் நான் ரொம்ப உற்சாகமாக ஃபீல் பண்ணுறேன். அதாவது நீங்கள் லவ்வர்ஸ்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்குது, நெஞ்செல்லாம் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அந்த ஃபீலிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஃபீலிங் தான், ரொம்ப நல்லாவே இருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி ஃபீலிங் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். வேணும்னா உங்களுக்கும் இதே மாதிரி ஃபீலிங் வேணும்னா நீங்களும் cycle எடுங்க. குறைஞ்சபட்சம் 100 கிலோமீட்டர் போயிட்டு வாங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஃபீலிங் கிடைக்கும். ஒரு பிளாக் ஆஃப். Thank you. Sugar போடல. இப்போ தான் செஞ்சு வந்திருக்கேன். என்ன செஞ்சு வந்திருக்கேன்னு கேட்காதீங்க. செஞ்சுங்கிற ஊருக்கு வந்திருக்கேன். இது திருவண்ணாமலையிலேருந்து 40 கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் போக வேண்டிய தூரம் வந்து 141. இந்த ட்ரிப்போட 12வது பிளாக் ஆஃப் இது. நேற்று மார்னிங் என்னோட cycling ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்த மண்டைக்குள்ள ஒரே கேள்வி. அது நேற்று காலையில் சென்னையிலேருந்து திருவண்ணாமலை வர சைக்கிளில் போகும்போதும் சரி, இன்னைக்கு காலையில் கிரிவலம் போகும்போதும் சரி, இப்போ ஃபைனலாக திருவண்ணாமலையிலேருந்து chennai போகும்போதும் சரி, அந்த ஒரு கேள்வி திருப்பி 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 இந்த மண்டைக்குள்ளே ஓடிட்டே தான் இருக்குது. அப்படி என்னதான் அந்த கேள்வி என் மண்டைக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்தாலும், அப்படி தோணுன அடுத்த செகண்டே அதுக்கான பதிலும் என்கிட்ட இருந்துச்சு. சரி, இதுக்கு மேலே நான் உங்களை வெயிட் பண்ண வைக்க விரும்பல. அது என்ன கேள்வின்னா, ஃபர்ஸ்ட் சென்னையிலேருந்து சைக்கிளே திருவண்ணாமலை வர போயிட்டு அங்கேயே கிரிவலமும் பண்ணிட்டு திருப்பி திருவண்ணாமலையிலேருந்து சைக்கிள்லேயே chennai வர வரணும்னா எதுக்காக பண்ற, ஏன் பண்ற, இது பண்றதுனால உனக்கு என்ன லாபம், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, இப்படிங்கிற அடுக்கடுக்கான கொஷின்ஸ் தான் அது. இது மாதிரி அடுக்கடுக்காக நிறைய கொஷின்ஸ் எனக்கு தோணுனாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்த செகண்டே அதுக்கான ஆன்சர் என்கிட்ட இருந்துச்சு. அந்த ஆன்சர் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி அதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு இன்னும் புரியும்னு நினைக்கிறேன். உங்கள நிறைய பேருக்கு ஆஸ்திரேலியன் கேப்டன் பேட் கமின்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கும். அவரோட அம்மா அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இந்த உலகத்துல யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு மூலையில டெய்லியும் ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க, அவங்க நினைச்சதை சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி டெய்லியும் யாரோ ஒருத்தவங்க ஜெயிச்சுட்டு இருக்கும்போது நீ ஏன் அந்த யாரோ ஒருத்தவங்களை இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வார்த்தை கேட்டதுலேருந்து எனக்கும் அந்த யாரோ ஒருத்தவங்கள நானும் இருக்கணும்னு ஆசை வந்துச்சு. அதனால தான் என்னோட cycling ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நைட்டு 1 மணி ஆகுது. ஆனால் நான் இன்னும் போக போகிற தூரம் வந்து இன்னும் 90 கிலோமீட்டர்ஸ் இருக்கு. ஆனால் கண்ணு இப்போவே கட்டுது. மேக்ஸிமம் இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் cycling பண்ணிட்டு ஏன்னா ஒரு நல்ல பஸ் ஸ்டாப்பாக பார்த்து தூங்க வேண்டியதான். இல்லைன்னா போய் சேர்றது ரொம்ப கஷ்டம். நானும் ஆன் the வேல 2-3 பஸ் ஸ்டாப்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக இன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்காக நான் சூஸ் பண்ண பஸ் ஸ்டாப் தான் இது. இருக்கிற தூக்க கலக்கத்தில் இனிமேல் cycling பண்ணால் செட் ஆகாது. என்னோட இந்த மேட்டு இந்த ட்ரிப்பில் ரெண்டாவது முறையாக எனக்கு யூஸ் ஆகுது.
4 மணி நேரம் ரொம்ப அருமையான தூக்கம். விட்டா இன்னும் 2 மணி நேரம் கூட தூங்கலாம். ஆனால் மீதி இருக்க இந்த 78 கிலோமீட்டர் முடிக்கணும்னா இப்பயே கிளம்புனா தான் வெயிலுக்கு முன்னாடியே முடிக்க முடியும். இல்லைன்னா வெயில் ஏறிடுச்சுன்னா இன்னும் ரொம்ப அது கஷ்டமாக போயிடும். அதுக்காக தான். So let's start. லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் வார்ம் அப் பண்ணிவிட்டு உடனே அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கிளம்பியாச்சு. மற்ற எந்த நேரத்தில் cycling பண்ணுறதை விட இந்த மார்னிங்கில் cycling பண்ணும்போது அதோட ஃபீலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு 4 to 5 hours நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்ததுனால லெக்ஸ்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குது. அதனால் cycling பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாவே ஈஸியாக இருக்குது. இப்போ தான் செங்கல்பட்டு பிரிட்ஜு கிட்டே வந்திருக்கேன். இன்னும் ஒரு 55 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நான் ரொம்ப ஸ்லோ பேஸில் தான் போயிட்டுருக்கேன். 1 ஹவருக்கு 15 கிலோமீட்டர்ஸ் அந்த ரேஞ்சில். ஸோ அதனால் ஒரு 3 to 4 hours அது ஆகும். நல்ல வியூ, ஆனால் தண்ணி தான் இல்லை ஆற்றுல. நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. என்னதான் 2 நாள் வெயிலே சுற்றி இருந்தாலும் இந்த chennai வெயில் மட்டும் தனியாக தெரியுது. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஜூஸ் இல்லைன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டா தான் செட் ஆகும். அப்படியே ரோட் சைடில் இருக்க ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் முன்னாடி என்னோடய வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டேன். சரி, உள்ளே போய் ஒரு ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு வருவோம். என்ன எடுக்கலாம்? இந்த கலர் வேண்டாம், இதுவும் வேண்டாம். சரி, இந்த நீல கலரே எடுத்துருவோம். பப்பா இந்த ஒரு மரத்து நிழலை கண்டுபிடிச்சி உட்காரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. கேரமல் ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும். cycling பண்ணும்போது நல்லா வெயில் அடிக்குது. இப்போ உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்னு பார்த்தா வெயிலே காணோம்.
So ஃபைனலாக தாம்பரம் தாண்டி குரோம்பேட் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் இந்த cycling ரைடு வந்து முடிய போகுது. இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ இருக்க இந்த வெயிலில் அண்ட் இந்த டிராஃபிக்கில் ரிமைனிங் இருக்க இந்த 15 கிலோமீட்டர் முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க் தான். Soon will finish it and put end card. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாத சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் என்ன வேற ஒரு நல்ல கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். Until then, bye bye from Fitness by Logu. Stay healthy and take care of yourself.